உங்கள் கையில் ஒன்றுமே இல்லை, சுற்றிலும் இருட்டு, உதவி செய்ய யாருமே இல்லை என்ற சூழ்நிலையை எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? இன்று உங்கள் வாழ்க்கையில் பண கஷ்டமோ, வேலையில்லா திண்டாட்டமோ, அல்லது நாளைக்கு என்ன நடக்கும் என்ற பயமோ உங்களை வாட்டிக் கொண்டிருக்கலாம். ஆனால் 300 பசியுள்ள குழந்தைகளுக்கு முன்னால் நின்று ஒரு துண்டு அப்பம் கூட கையில் இல்லாத போது ஆகாயத்தை பார்த்து நன்றி சொன்ன ஒரு மனிதரின் கதை உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. அவர்தான் ஜார்ஜ் முல்லர். விசுவாசம் என்றால் என்ன என்பதை உலகிற்கு காட்டிய அந்த அற்புதம் இதோ. அது சரியாய் 1844ஆம் ஆண்டு இங்கிலாந்து தேசத்தில் பிரிஸ்டல் நகரில் ஆயிரக்கணக்கான அனாதை குழந்தைகளுக்காக இல்லங்களை நடத்தியவர் ஜார்ஜ் முல்லர். அவருக்கு பெரிய ஸ்பான்சர்களோ அரசாங்க உதவியோ கிடையாது. அவர் நம்பியது கர்த்தரை மாத்திரம்தான். தனக்கு எப்பொழுதெல்லாம் தேவை இருக்கிறதோ அப்போதெல்லாம் ஜெபம் ஒன்றை மாத்திரம்தான் ஜார்ஜ் முல்லர் நம்பியிருந்தார். ஒரு நாள் காலை ஆசிரமத்தில் பயங்கரமான சூழல். 300க்கும் மேற்பட்ட குழந்தைகள் எழுந்து விட்டார்கள். அவர்களுக்கு காலை உணவு கொடுக்க வேண்டும். ஆனால் கிச்சனில் ஒரு துண்டு அப்பம் கூட இல்லை. ஸ்டாக் ரூம் காலியாக இருக்கிறது. குழந்தைகளை பராமரிப்பவர்கள் ஜார்ஜ் முல்லரிடம் வந்து பதட்டத்தோடு சொல்கிறார்கள், ஐயா, குழந்தைகளுக்கு கொடுக்க நம்மிடம் ஒன்றுமே இல்லை. ஆனால் ஜார்ஜ் முல்லர் பதறவில்லை. அமைதியாக சொன்னார், பரவாயில்லை, குழந்தைகளை டைனிங் டேபிளில் உட்கார சொல்லுங்கள். 300 குழந்தைகளும் காலியான தட்டுகளுக்கு முன்னால் அமர்ந்திருக்கிறார்கள். ஜார்ஜ் முல்லர் அவர்கள் முன்னால் நின்று கண்களை மூடி ஜெபித்தார். பரலோக பிதாவே, நீர் எங்களுக்கு தரப்போகும் உணவிற்காக உமக்கு நன்றி என்று சொல்லி அவர் ஜெபித்தார். தட்டிலே எதுவுமே இல்லை. ஆனால் அவர் நன்றி சொன்னார். ஜெபம் முடிந்து சில நொடிகள் கூட ஆகவில்லை. வாசலில் பலத்த சத்தம், கதவை தட்டுகிற சத்தம் அவருக்கு கேட்கிறது. கதவை திறந்தால் அங்கே ஒரு பேக்கர் நின்று கொண்டிருக்கிறார். அவர் சொல்கிறார், ஐயா, நேற்று இரவு தேவன் என்னிடம் பேசினார். ஆசிரமத்தில் உள்ள குழந்தைகளுக்கு அப்பம் தேவைப்படும், நீ உடனே தயார் செய் என்று என் இதயத்தில் ஏவினார். அதனால் இரவு முழுவதும் தூங்காமல் உங்களுக்காக இந்த அப்பங்களை செய்து கொண்டு வந்திருக்கிறேன், இதை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அவர் கொடுத்துவிட்டு சென்ற சில நிமிடங்களில் மீண்டும் ஒரு சத்தம். வாசலில் ஒரு பால் வண்டி நின்றிருந்தது. அந்த பால்காரர் சொன்னார், ஐயா, என் வண்டி உங்கள் ஆசிரமத்தின் முன்னால் பழுதாகிவிட்டது. இதை சரி செய்ய நீண்ட நேரமாகும். அதற்குள் இதில் இருக்கும் பால்கள் வீணாய் போய்விடும். தயவு செய்து இந்த பாலை உங்கள் குழந்தைகளுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களிடம் கொடுத்தார். பாருங்கள், எவ்வளவு பெரிய அற்புதம்.
அவர் தட்டில் எதுவும் இல்லாத பொழுது அவர் நன்றி சொல்லி ஜெபித்ததின் விளைவாய் அங்கே 300 குழந்தைகளுக்கு அப்பமும் பாலும் கிடைத்தது. அன்று காலை உணவுக்கான தேவைகள் அங்கு சந்திக்கப்பட்டது. யாரும் யாருக்கும் ஃபோன் செய்யவில்லை, எந்த விளம்பரமும் செய்யவில்லை. ஆனால் தேவைப்படும் நேரத்தில் தேவன் அவர்களுக்கு தேவையான உணவுகளை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்தார். ஜார்ஜ் முல்லர் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்த தேவன் இன்றும் நம்முடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். நாம் பல நேரங்களில் கையில் ஆதாரம் கிடைத்த பிறகுதான் கடவுளை நம்புவோம். ஆனால் எதுவுமே இல்லாத போது நன்றி சொல்ல பழகுங்கள். அதுதான் உங்கள் விசுவாசத்தின் பலம். இன்று உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதீர்கள். ஜார்ஜ் முல்லருக்காக கதவை தட்ட வைத்த தேவன் உங்களுக்காகவும் புதிய கதவுகளை நாம் ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுப்போமா?
திறப்பார்.
அன்பு பிதாவே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் என் சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். ஜார்ஜ் முல்லரின் வாழ்வின் அற்புதம் செய்ததைப் போல இவர்களுடைய வாழ்க்கையிலும் நீர் அற்புதத்தை செய்யும். அவர்களுடைய பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் நீக்கி ஒரு பெரிய அற்புதத்தை செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.